இவர் ராமு. இவர் ஒரு thennai விவசாயி.
தென்னையை போட்டு கண்ணீரும் வறுமையும் தான் மிச்சம்.
இவர் சோமு. இவரும் ஒரு thennai விவசாயி.
சொல்லுடா தம்பி. ஆமாம் ஆமாம், ஒரு 3 லட்ச ரூபா வர வந்திருக்கு.
ரெண்டு பேரும் thennai விவசாயிங்க தான். அப்புறம் ஏன் இந்த வித்தியாசம்?
அவரு தென்னந்தோப்புல புதையல் எடுப்பாரா இருக்கும்.
புதையலா?
ஆடா ஆமாங்க, நானா போயா பார்த்தா நாலு பேர்ட்ட கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க.
புதையல் தாப்பா அது.
புதையலா எல்லாமே வேற என்னவா இருக்க முடியும்?
புதையலா? போயா.
எதுக்கு வம்பு, நம்ம அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
புதையலா? அதுவும் சரிதான், அப்படியே அதை சொல்லலாம்.
என்னங்க சொல்றீங்க, புதையலா?
பொறுங்க பொறுங்க, வாங்க நேரம் என் தோப்புக்கே போலாம். இதுதான் என் தென்னந்தோப்பு. நீங்க சொன்ன புதையல் இதுதான். தென்னைக்குள்ள டிம்பர் மரத்தை போட்டிருக்கேன். ஊடு பயிரா தென்னையிலையும் டிம்பர் மரத்துலையும் மிளகு ஏற்றிருக்கேன். இன்னைக்கு மிளகுல மட்டும் வருஷத்துக்கு 16 லட்சம் வருமானம் எடுக்கிறேன். அப்படின்னா இது புதையல் தானே?
சமவெளியில மிளகா?
அதை நானும் பண்ண முடியுமா?
நானும்.
அடச்சை, நாங்களும் இதை பண்ண முடியுமா?
யார் வேணாலும் பண்ணலாம்.
எப்படி?
எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா வர்ற ஏப்ரல் 28ஆம் தேதி கோவை, கடலூர், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்கள்ல ஈஷா காவேரி கூக்குரல் இயக்கம் நடத்தவிருக்கிற சமவெளியில் மிளகு சாகுபடி சாத்தியமேங்கிற கருத்தரங்கத்துல வந்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த கருத்தரங்கத்துல விஞ்ஞானிகள் கலந்துகிட்டு தொழில்நுட்பம், வெளிநாட்டு உள்நாட்டு சந்தை வாய்ப்புகள் மற்றும் ஏற்றுமதிக்கான வழிமுறைகள் பத்தி பேச இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சமவெளியில மிளகு சாகுபடிய வெற்றிகரமா செய்துட்டு இருக்கிற நம்முடைய முன்னோடி விவசாயிகளும் கலந்துகிட்டு தங்களுடைய தொழில்நுட்பங்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்துக்க இருக்காங்க.